வரலாறு காணாத கனமழையால் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள வரதராஜபுரம் தனி தீவு போல காட்சியளிக்கிறது. மீட்புக் குழுவினர் செல்வதற்கு வழியில்லாத அளவு கிராமத்தை வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் மக்கள் உணவு தண்ணீர் இன்றி தவித்து வருகின்றனர். 900 ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் வாழ்வாதாரமே சீர்குலைந்து விட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் ஷேக் அப்துல்லாவிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம்.
இந்த பகுதிக்கு யாரும் வர முடியாத சூழல் நிலவிய நிலையில் தற்பொழுது சாலை மார்க்கமாக சில வழிகளில் வெள்ள நீர் வந்து வடிந்து உள்ளதால் இப்ப சாலை மார்க்கமாக வரக்கூடிய நிலை என்பது இந்த பகுதியில் இருக்கு. குறிப்பா நாம வந்து இப்ப ஸ்ரீவைகுண்டம் பகுதிக்கு அருகே உள்ள வரதராஜபுரம் பகுதியில் தான் இருக்கும். அந்த வரதராஜபுரத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தையும் கால்நடை வளர்ப்பையுமே வாழ்வாதாரமாக கொண்டுள்ள பகுதி தான். இந்த பகுதியில் இந்த அதிக கனமழையினால தாமிரபரணி ஆறிலிருந்து வெளியான உபரி நீர் இந்த பகுதி முழுவதையும் அடித்து சென்றிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ஆள் உள்ள வர முடியாத அளவிற்கு, ஒரு ஆளே மூழ்கும் அளவிற்கு இந்த பகுதியில் வந்து தண்ணீர் நின்றுருக்கு. மேலும் இந்த பகுதியில் 900 ஏக்கருக்கு மேல் பயிரிடப்பட்ட பயிர்கள் வந்து முழுமையா வந்து சேதமடைஞ்சிருக்கு. ஒரு புறம் விவசாயம் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கக்கூடிய நிலையில இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் முழுமையாக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து இருக்கக்கூடிய நிலையை நம்மால வந்து ஒரு வேதனையுடன் பார்க்கக்கூடிய நிலை தான் தொடருது. ஏன்னா இந்த பகுதி மக்களுடைய உயிரை மட்டும் விட்டுவிட்டு உடைமைகளையும் அதே போல வீடுகளையும் வந்து இழந்து இந்த பகுதி மக்கள் தவித்து வராங்க. குறிப்பா இந்த பகுதியில் 15க்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து இந்த வெள்ள நீர்னால அடித்து செல்லப்பட்டு முழுமையா தரமட்டமாயிருக்கு. இந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திச்சாங்கன்னு கேட்கலாம். ஆமா, 3 தினங்கள் ஆயிடுச்சு, மழை ஓய்ந்தும் இந்த பகுதியில் வெள்ள நீர் வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. மழை வரும்போது நீங்க என்னென்னலாம் பாதிப்பை சந்திச்சீங்க? இந்த மழையை உங்களுடைய வாழ்வாதாரத்தை எவ்வளவு தூரம் பறித்துட்டு போயிருக்கு?
நாங்கள் ஆகாரம் சாப்பிட்டே 4 நாள் ஆகுது. உணவுப் பொருள் எதுவுமே கிடைக்கல, தண்ணி கிடைக்கல, சுத்தமான தண்ணி எதுவுமே இல்லை. நாங்கள் மாடியில் தான் மழையிலையும் தண்ணியிலையுமா நிற்கோம்.
இன்ன வரைக்கும் நாங்கள் சாப்பிடவும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற வீட்டில் எல்லாரும் மொத்தமாக வாங்கி மொத்தமாக செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். மொத்தமாக எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். எது கிடைக்கோ அதை தான் பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்ருக்கு, நாங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு எங்களுக்கும் தெரியலை. அதுக்கு ஏதாவது வழி கொடுக்கணும்னு தான் நாங்கள் கேட்டுட்ருக்கோம்.
ரொம்ப காலமாகும். இதை வந்து வீடு 6 வருஷம் அங்கிட்ட ஆகும்ல, இன்னும் 6 மாதம் ஆகும். எங்களுக்கு மீண்டு வர முடியாது. வீடு எல்லாம் இடிஞ்சு போச்சு சார். வீடு எல்லாம் இடிஞ்சு நாங்கள் தண்ணியில் கிடந்து மிதக்கோம். எங்களுக்கு சாப்பாடு கூட வழி கிடையாது. சாப்பிட பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவோமோ அவ்வளோ கஷ்டப்படுவோம் இருக்கோம். தண்ணியெல்லாம் வாசல் படி வரைக்கும் வந்துட்டு உள்ள வாசல் படி மேலே வரைக்கும் வந்து நாங்கள் பிள்ளைகள் பாம்புலாம் அடித்து பிள்ளைகளை வசக்க ஏற்றி செல்ஃபிலலாம் ஏற்றி வசக்க வச்சுட்டு நாங்கள் குடியிருக்கோம்.
பொழைப்பமான தெரியல,
பொழைப்போமானே தெரியாமல் நாங்கள் இருக்கோம். இப்போ எங்களுக்கு வர பாதையும் வழி இல்லை, குடிக்க தண்ணி கூட இல்லை, பிள்ளைகளுக்கு பால் இல்லை, சீனி இல்லை, ஒன்றும் இல்லாமல் இருக்கோம்.
குடிக்க தண்ணி கூட இல்லை.
ரேஷன் அரிசி மொதல் வாங்கின அரிசியை பொங்கி தண்ணியும் கொஞ்சமாக காய்ச்சி குடிச்சிக்கிட்டே இருக்கோம்.
எல்லாரும் சேர்ந்து சார் உயிரோட நாங்கள் நைட்டு ஒரு நாள் பொழுது கூட உயிரோடு இருப்போமான்னு தான் சார் நினச்சோம். அந்த அளவுக்கு வீடெல்லாம் மேலே ஏறி ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்துச்சு. பசங்கள்லாம் எங்கள் ஊர் பசங்களை உண்மையில சாமின்னு கூப்பிடணும் சார். அந்த மாதிரி நைட்டெல்லாம் ஒவ்வொரு வீட்லையும் பார்த்துட்டு மாடு ஆடு எங்கள் வீட்டில் இருந்ததெல்லாம் எல்லாம் அடித்து பற்றிட்டு போயிட்டு அப்படியே தேடிட்டே முன்னு முன்னு எல்லாரும் சேஃப்டியாக இருந்துக்காங்க, சேஃப்டியாக இருந்துக்காங்கன்னு தான் சொன்னாங்க சார். ஆனால் எதையுமே நாங்கள் எடுக்கலை. கிடைச்சா போதும்னு அவர் உயர்ந்தமான மாடியில் போய் உட்காந்துக்கிட்டோம். ஆனால் எல்லாரும் சேர்ந்து சாப்பாடு செஞ்சு தந்தாங்க. பசங்கள்லாம் சேர்ந்து காப்பி தண்ணி ஏதோ இருக்கிறதெல்லாம் சேர்ந்து செஞ்சு தந்தாங்க. இது வரைக்கும் ஏதோ ஓடிட்டோம் சார். ஆனால் இனிமேல் எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு தெரியல. உண்மையிலே அப்படியே என்ன செய்யலான் இருக்கோம் சார். அன்னைய நிலைமைக்கு நாங்கள் உயிரோடு இருக்கோமான்னு தான் சார் நினச்சிருந்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.